வீட்டின் வாசலில் சங்கு பதிச்சிருக்கீங்களா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏகபோக வாழ்க்கை. ஜோதிடர்களை பார்ப்பது நல்லது. வீடு கட்டுவதில் தற்போதைய ட்ரெண்ட் என்னவென்று பார்த்தால் டிசைனாக வீடு கட்ட வேண்டும், மற்றவர்கள் வியக்கும் வகையில் இருக்க வேண்டும் என நினைப்பவர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர ஆண்டாண்டு காலம் வாழப்போகும் அந்த வீட்டில் வாஸ்து எப்படி இருக்க வேண்டும், இந்த வீட்டிற்கு குடிவரும் போது நாம் எந்த அளவு முன்னேறப் போகிறோம், அதற்கு ஏற்ற வகையில் எப்படி வீடு கட்டுவது போன்ற விஷயங்களை பார்ப்பதில்லை. ஆனால் நம் முன்னோர் எப்படி வீடு கட்டினார்கள் தெரியுமா? வீட்டை கட்டிப்பாரு, திருமணம் செய்து பாரு என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒரு வீட்டை பார்த்து பார்த்து கட்டுவார்கள். ஆண்டுகள் பல ஆனாலும் பரவாயில்லை, நிறுத்தி நிதானமாக வீட்டை கட்டி முடிப்பார்கள். அப்படி வீடு கட்டும்போது வீட்டின் தலைவாசலில் சங்கு பதித்து பூஜை செய்வார்கள். அந்த சங்கு ஏன் பதிக்கிறார்கள்? அவ்வாறு தலைவாசலில் சங்கு பதித்தால் வீட்டிற்கும் வீட்டில் உள்ளவருக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்பது குறித்து பார்க்கலாம். விஷ்ணு பகவான் மும்மூர்த்திகளிலும் காக்கும் கடவுளாக திகழ்ந்து வருகிறார். அவரின் அம்சமாக காணப்படுவதுதான் வலம்புரி சங்கு. வீட்டில் வலம்புரி சங்கை வாங்கி வைத்தாலே செல்வம் சேரும் என்பார்கள். இந்த வலம்புரி சங்கு ஐஸ்வர்ய லட்சுமியின் அம்சமாகவும் இந்துக்களால் நம்பப்படுகிறது. அதனால் வீடு கட்டும்போது தலைவாசலில் சங்கு பதிப்பதை பாரம்பரியமாக வைத்திருந்தனர். மரபாக அதை பின்பற்றாமல் போனதால் இந்த தலைமுறை வீட்டு வாசலில் சங்கு பதிப்பதையே மறந்துவிட்டனர். அவர்களுக்கு அதற்கான காரணமும் தெரியாது. மகாவிஷ்ணுவின் அம்சமான சங்கை வீட்டின் தலைவாசலில் பதிப்பதால் வீட்டில் தெய்வ சக்தி நிலை கொள்ளும். வீட்டு வீட்டு பூஜை அறையிலும் வலம்புரி சங்கை வைத்து பூஜை செய்யலாம். நம்முடைய வீட்டின் தலைவாசலில் சங்கு பதித்தால் வீட்டிற்குள் கெட்ட சக்திகள் வருவதற்கு அஞ்சும் என்றே சொல்லலாம். அதே போன்று வீட்டின் மீது யாருடைய கண் திருஷ்டியும் படாது. திருஷ்டிகள் அனைத்தும் வந்த வேகத்தில் பின்னோக்கி செல்லும். எந்த வீட்டின் தலைவாசலில் சங்கு பதித்திருக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு திருஷ்டி தொடர்பான எந்த பாதிப்புகளும் வராது. இதே போன்று பூஜையறை தனியாக இருக்கும் அறையோ அல்லது ஆன்மீகம் சார்ந்து அதில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களை பார்த்தால் அந்த வீட்டில் வலம்புரி சங்கிற்கு பூஜை செய்து வழிபடுவார்கள். இந்த வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து பூஜை செய்தால் அந்த வீட்டில் இருப்பவர்களின் செல்வம் பெருகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே போன்று நாள்தோறும் பூஜை செய்வது என்றாலும் கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் சங்கு பூஜையை விசேஷமாக வழிபாடு நடத்த வேண்டும். அதற்கு ஒரு வாழை இலையில் பச்சரிசியை முதலில் பரப்பிக் கொள்ள வேண்டும். அதன் மீது வலம்புரி சங்கை வைத்து சந்தனம், குங்குமம், மலர்கள் கொண்டு அலங்கரித்து பின்னர் நம் வீட்டிற்கு லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் என்பதை மனதார வழிபட்டு பூஜை செய்தால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிட்டும்.
இந்த தலைமுறை வீட்டை கட்ட வேண்டும் என நினைத்தால் நிச்சயம் அந்த வீட்டின் தலைவாசலில் வலம்புரி சங்கை பிரதிஷ்டை செய்து விட வேண்டும். வீட்டை அழகுபடுத்துவது எவ்வளவு முக்கியமோ வீட்டை அழகுபடுத்துவது எவ்வளவு முக்கியமோ அதனை விட அந்த வீட்டில் நாம் குடிபெயரும் போது நிம்மதி, சந்தோஷம், செல்வம் பெருகும். எனவே இந்த தலைமுறை வலம்புரி சங்கு குறித்து நன்கு அறிந்து வைத்து அதன் அருளை பெறுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.